என் அன்பு குழந்தையே, நிலவானது அதனுடைய ஒளியை பெற்று எப்பொழுது ஜொலி ஜொலிக்கின்றதோ அதே போன்று உன் வாழ்வானது என்னுடைய அருளை பெற்று ஜொலி ஜொலிக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் முழு ஒளி தீபத்தை நான் இன்றைய நாளில் ஏற்றி வைத்திருக்கின்றேன். நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நான் முடிவுக்கு கொண்டு வருவேன். என்னிடம் நீ பலமுறை கேட்டிருக்கின்றாய். சில விஷயங்களை மனமுருகி வேண்டி நின்றிருக்கின்றாய். அந்த விஷயங்களிலெல்லாம் நான் நல்லதொரு மாற்றத்தை கொடுத்து உன் மனதை மகிழ்விக்கக்கூடிய அதிசயங்களை எல்லாம் இனி வரும் நாட்களில் நடத்தியே தீருவேன். உன்னுடைய வாழ்க்கை நலமாவதற்கு இந்த கணேசனுடைய அருள் எப்பொழுதும் கிடைக்கும். புரிய வைக்க வேண்டிய உண்மைகளை உனக்கு நான் புரிய வைப்பேன். உன்னை நான் கைவிடாமல் காப்பேன். என்னுடைய கரங்களை நீ பற்றி கொண்டிருக்கின்றாய். நான் உன்னை எப்பொழுதும் கைவிட மாட்டேன். உன்னை நிர்கதியாக விட்டுவிட மாட்டேன். பல நன்மைகளை செய்து கொடுப்பதற்கு உன் கணேசன் நான் இருக்கின்றேன் என்பதை தெரிந்து கொள். நீ என்னென்ன செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் திட்டமிட்டு வைத்து கொண்டிருக்கின்றாயோ அத்தனையையும் நீ சரியாகவே செய்து முடிப்பாய். உன்னுடைய மனம் இப்பொழுது எல்லாம் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இருக்கின்றது. உன்னுடைய மனம் மௌனத்தை கடைபிடிக்கின்றது. என் அன்பு குழந்தையே, மனமானது ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இருந்தாலேயே உன் வாழ்க்கையில் ஒரு நிதானமும் தெளிவும் கிடைத்துவிடும். எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீ வாழ்வதற்கு அதுவே சால சிறந்ததாகவும் இருக்கும். நான் இல்லாத இடமே இல்லை. உலகின் அனைத்து இடங்களிலும் நான் நிறைந்திருக்கின்றேன். எல்லா திசைகளிலும் நான் நிறைந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் நிறைந்திருக்கின்றேன். அப்படி இருக்க உன் வாழ்க்கையில் இனி தோல்விக்கு இடமில்லை. துணிந்து எதையும் செய். உன் மனம் எதை விரும்புகின்றதோ அது நல்லனவாகத்தான் இருக்கின்றது. அதனால் துணிச்சல் அதோடு சேர்ந்தால் உனக்கு வெற்றி கிடைக்கும். மனமாற சிரித்து கூட மகிழ முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை நிலை சென்று கொண்டு இருப்பதை நான் அறிவேன். இனி நீ சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக வாழப் போகின்றாய் என்பதை இக்கணம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிம்மதியின்றி தவிக்கும் உனக்கு மனதிற்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இனி நடக்கும் என்பதையும் சேர்த்தே தெரிவிக்கின்றேன். சில நாட்களாக மனதில் நீ போட்டு குழப்பிக் கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் சுபமான முடிவை எட்டும். மகிழ்ச்சியான தகவல்கள் உன் வாழ்வை வந்து சேரும். உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் சுமூகமான சூழ்நிலைகளாக மாறும். உன் வாழ்க்கையில் நடக்குகின்ற நிகழ்வுகளை நினைத்து கோபப்படாமல் இரு, எரிச்சல் படாமல் இரு. அத்தனைக்கும் காரணம் இருக்கின்றது என்று தெரிந்து நம்பிக்கை கொள். உன்னுடைய பொறுமை உன்னை நலமாக வாழ வைக்கும். உன்னுடைய பாரம் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்வேன். சரி செய்ய முடியாத விஷயம் என்று எதுவும் கிடையாது. எல்லாமே விரைவிலேயே சரியாகிவிடும். அதற்கு இந்த கணபதியினுடைய அருளும் ஆசியும் எப்பொழுதும் உனக்கு வரும். நீ எதை எதிர்நோக்கி காத்திருக்கின்றாயோ அதை உன்னை தேடி நான் அனுப்பி வைத்து உன்னை மகிழ்விப்பேன். நல்லது நடக்கும்.